அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா, உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நான் உங்களோடு பேச போகிற தலைப்பு அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் உங்களோடு ஒரு சில வசனங்களை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. அதற்கு ஆதாரமாக சகரியா நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்போ அற்பமாக எண்ணப்படுதோம் அப்படின்னு சொல்லும்போது, நம்முடைய சரீரத்தில் பலவீனங்கள் வரும்போது, நம்முடைய குடும்பத்தில் போராட்டங்கள் வரும்போது, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது நாம் மற்றவர்களால் அற்பமாக எண்ணப்படுதோம். நம்முடைய குடும்பத்தை மற்றவர்கள் அற்பமாக எண்ணப்படுகிறாங்க. நாம் உபத்திரவப்படும் போது நம்முடைய உபத்திரவத்தை பார்த்து மற்றவர்கள் நம்மை அற்பமாக எண்ணுகிறார்கள். இன்னும் நாம் பணத்தில் குறைவுபடும் போது, கடன் பாரத்தில் மூழ்கி போகும்போது, நம்முடைய அந்த குறைகளை பார்த்து, நம்முடைய கடன் தொல்லைகளை பார்த்து மற்றவர்கள் அற்பமாக பேசுகிறத தான் பார்க்கலாம். இன்னும் நம்ம படிப்பில், பதவியில், அழகில் இப்படிப்பட்ட குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்படும் போது அற்பமாய் எண்ணப்படுகிறோம், நடத்தப்படுகிறோம், இன்னும் மற்றவர்களால் விமர்சிக்கப்படுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் இப்படி சொல்லுது, சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளுவார். பாங்க பாருங்க, நம்முடைய உபத்திரவத்தில் அவர் நம்மை அற்பமாக எண்ண மாட்டார். ரெண்டாவது, நம்மளை பார்த்து அவரை அருவருக்க மாட்டார். இவனால் நமக்கு இனி எந்த யூஸும் இல்லை, அப்படித்தானே மற்றவங்க நம்மளை எண்ணணும். ஆனால் ஆண்டவர் சொல்லுதாரு, உன்னை நான் வந்து நீ உன்னுடைய உபத்திரவத்தில் நான் அற்பமாலும் எண்ண மாட்டேன், உன்னை அருவருக்கவும் மாட்டேன். இனி மூன்றாவது, என்னுடைய முகத்தை உனக்கு மறைக்க மாட்டேன். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தாழ்ந்து போகும்போது மற்றவர்கள் நம்மளை பார்க்க விரும்ப மாட்டேன்னு. நீங்கள் அவங்க வீடு தேடி போனால் கூட அவங்க வீட்டை கதவை திறக்க மாட்டேன்னு, திறந்தா கூட அந்த வீட்டில் இருக்கவங்களாட்ட நீங்கள் போய் கேட்டால் அவர் இருக்குதார் அப்படின்னு கேட்டால், இல்லை அவர் இல்லையே, நேரமே போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் முகத்தை அவங்க பார்க்க விரும்ப. ஏன்னா நீங்கள் அவங்களுடைய முகத்தை பார்த்தா ஏதாவது ஹெல்ப் கேட்குவீங்களா, இல்லை ஏதாவது எங்களுக்கு உதவி செய்யுங்க, என் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க, அப்படி ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கள நீங்கள் உங்களுக்கு அவங்க உதவி செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணத்தினால அவங்க உங்களுடைய முகத்தை பார்க்க மாட்டேன். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, என்னுடைய முகத்தை அவனுக்கு நான் மறைக்க மாட்டேன். கடைசி அந்த வா வார்த்தை சொல்லுது, அவன் கூப்பிடுகையில் அவனுக்கு அவனுடைய ஜெபத்தை நான் கேட்டருளுவேன் அப்படின்னு சொல்லி. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவா அப்படின்னு சொல்லி இருக்கிறார் ஆண்டவர். உங்களுடைய குறைவில் நம்ம ஆண்டவரை நோக்கி கதறணும் பிரியமானவர்களே. தாவீது அழகா சொல்லுதாரு, தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு. நம்முடைய தாழ்ந்த நிலைமையில, நம்ம அற்பமா பட்ட எண்ணப்பட்ட நிலைமையில, ஒன்றில்லாத நிலைமையில ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடுவீங்க, ஆனா உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. வேதத்துல முதலாவது அற்பமா எண்ணப்பட்ட பாத்திரம் சாரா. ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அப்பொழுது சாராய் ஆபிரகாமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உம்மேல் சுமரும், என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியில் கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு என்னை அற்பமா எண்ணுகிறாள். கர்த்தருடைய நாம மகிமையோட பாருங்க, சாராள் வந்து தன்னுடைய வேலைக்காரி அடிமை பெண்ணாகிய ஆகார்ட்ட சொல்லுதா, பாருங்க பாரு, எனக்கு குழந்தை இல்லை, அதனால் நம்மளுடைய சந்ததி விளங்கும்படிக்கு நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குதேன், என்னுடைய கணவனை உனக்கு கணவனா தாரேன், நம்முடைய சந்ததி விளங்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அடிமை பெண்ணை எடுத்து தனக்கு சமமாய், தனக்கு சகோதரியாய், தன் வீட்டில் ஒருத்தியாய் நினைத்து தன்னுடைய கணவனுக்கு வாழ்க்கை துணையாய் கொடுத்த போது இந்த ஆகார் வந்து கப் கற்பம் தரி தரிக்கிறாங்க. ஆனால் அவங்க எப்போ கற்பம் தரிச்சணுமோ அப்போ தன்னுடைய எஜமாட்டி சாராவை அற்பமாக எண்ண தொடங்கிட்டா. இதை சாராளால் பொறுத்து கொள்ள முடியலை. சாரா உடனே ஆபிரகாம்கிட்ட கதறாங்க, பாரு என்னுடைய அடிமை பெண்ணை எடுத்து உனக்கு மனைவியை தந்த, ஆனால் தான் கர்ப்பவதியான போது என்னை தரக்குறைவாக பேசுதா, என்னை தரக்குறைவாக நடத்துதா, என்னை மதிக்கலை, என்னட்ட பேசலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இவங்கிட்ட அந்த புகாராக பண்ணணும். தன்னுடைய எஜமாட்டியை அற்பமாக எண்ணுனதுனால சாராளுக்கு ஒரே புலம்பலாகி போச்சு வாழ்க்கை. இன்றும் கூட குழந்தை இல்லாத தம்பதிகளை பார்த்தா மற்றவங்க கேட்குற ஒரே ஒரு வார்த்தை, உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு கேட்பேன், ஆனால் அடுத்த வார்த்தை சொல்லுவேன்னு, இதில் உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் யாருக்கு குறை இருக்குது அப்படின்னு அவங்கள வேதனைப்படுத்த வார்த்தையை கேட்கறது நிமித்தமாக அந்த குழந்தை இல்லாத தம்பதிகள் நல்ல கெட்ட இடங்களுக்கு போகவே அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. அவங்க பயந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறத பார்க்கலாம். அநேக அந்த சகோதரிகள் வந்து ஃபோன் பண்ணி இன்னும் நேரில் வரும்போது அவங்களுடைய அந்த வேதனையை அழுது அழுது கொட்டி தீப்புன்னு. காரணம், மற்றவர்களுக்கு முன்பாய் நான் அற்பமாக எண்ணப்படுதேன், என் சகோதரர்களுக்கு முன்பாய் நான் அற்பமாக எண்ணப்படுதேன், காரணம் எனக்கு குழந்தை இல்லை. அதே மாதிரி தான் சாரா புலம்புகிறான். ஆனால் அந்த ஆகாருக்கு தெரியாது, இந்த சாராளுக்குள்ள ஒரு ஈசாக்கு இருக்கிறான், இந்த ஈசாக்குக்குள்ள பூமியில் வம்சங்களை ஆசீர்வதிக்க போகுது, இந்த ஈசாக்கின் வழியாக ஆண்டவர் கடற்கரை மணலத்தனையான ஜனங்களை தரப்போகிறாரு, வானத்து நட்சத்திரத்திற்கு ஒத்த ஜனங்களை ஆண்டவர் கொடுக்க போகிறாரு, பூமியின் தூளத்தனையான ஜனங்கள் இந்த ஈசாக்கின் வழியாக பிறக்க போறாங்க, இந்த ஈசாக்கு உலகம் உலக தேசங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமா இருக்க போறான் அப்படின்னு சொல்லி இந்த ஆகாருக்கு தெரியாது. அதனால தான் அந்த சாராவை அவங்க அற்பமா எண்ணணும். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ஒன்று மூன்றாவது அதிகாரம் இப்படி சொல்லுகிறது, அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராய் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். அல்லேலூயா. ஆண்டவர் சாராளுடைய தாழ்மையை, அந்த ஏழ்மையை, அந்த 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 ஒன்றுக்கும் உதவாத அந்த நிலைமையை ஆண்டவர் பார்த்துட்டார். என் பிள்ளை அற்பமா எண்ணப்படுறா, நான் நிச்சயமா அவளை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி. நிச்சயமா இன்று உங்களுடைய கர்ப்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய சிறுமையும் ஆண்டவர் கண்ணோக்கி பார்ப்பார். அற்பமான ஆரம்பத்தை நினைச்சு நீங்க அசட்டை பண்ணாதீங்க, அருவருக்காதீங்க.
சேனைகள் கர்த்தர் உங்களோடு கூட இருந்தா நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? அல்லேலூயா. என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் இயேசென்னை தேற்றுவா, இயேசென்னை தேற்றுவா, இயேசென்னை தேற்றுவா, இயேசென்னை தேற்றுவா. என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் இயேசென்னை தேற்றுவா, இயேசென்னை தேற்றுவா. இரண்டாவதாக அற்பமா எண்ணப்பட்ட பாத்திரம் லேயாள். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாயிருந்தது, ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாய் இருந்தாள். லாபானுக்கு இரண்டு குமாரத்திகள் இருந்தாங்க. மூத்தவளுடைய பெயர் லேயாள், இரண்டு இளையவளுடைய பெயர் பெயர் வந்து ராகேல். இந்த லேயாளுக்கு ஒரு சரீரத்தில் ஒரு குறைபாடுகள் இருந்து அவருடைய கண்களில் கூச்ச பார்வை. அவங்க இங்கே பார்த்தா அங்கே பார்க்குறது மாதிரி இருக்குது, மேலே பார்த்தா சைடில் பார்க்குற மாதிரி. இது ஒரு இந்த ஒரு குறைபாடு நிமித்தமாக இந்த லேயாளை எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதனால இந்த லேயாள் அதிகமாக வெளியில் வாரதே அவங்க தவிர்த்துட்டு இருக்கு. அது எப்படி தெரியும்னா, யாக்கோபு பாதாம் அராமிலிருந்து வரும்போது லாபானுடைய ஆடை ராகேல் தான் கூட்டிக்கிட்டு வராங்க. லேயாள் வந்து அந்த இடத்துல வரல. அப்போ யாக்கோபு முதல்ல பார்த்தது ராகேலை தான். அதனால தான் ராகேலை யாக்கோபுக்கு பிடிச்சு போச்சு. அடுத்தது யா லாபானுடைய வீட்டில் யாக்கோபு வந்தபோது யாக்கோ லாபான்கிட்ட வந்து அவர் கேட்குதாரு, உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தாருங்க, உங்களுக்கு நான் ஏழு வருஷம் இந்த பொண்ணுக்காக வேலை செய்தேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்குங்க எப்படி பேசியிருப்பேன்னு பாருங்க. மூத்தவ இருக்க விட்டு இளையவளுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, கல்யாணம் ரெடி ஆயிடுச்சுது. ஏன் மூத்த பொண்ணுக்கு அப்படி கல்யாணம் பண்ணலை அப்படின்னு சொன்னப்போ, மூத்த பொண்ணு அவருக்கு பிடிக்கலையா, மூத்த பொண்ணு கூச்ச பார்வை உள்ளவா, அவருடைய கண்ணு சரியில்லை, அதனால அவன் வந்து இளையவளை விரும்பி இருக்கிறான், அதனால இளையவளுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் அரசல் புரசலாக பேசியிருப்பாங்க. இதெல்லாம் இந்த லேயாளுடைய காதில் விழுந்திருக்கும். லேயா எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. ஆண்டவரை, ஏன் ஆண்டவரை என்ன மட்டும் இப்படி படைச்சிருப்பீங்க, எல்லாராலும் நான் அற்பமாக எண்ணப்படுதேன் அப்படின்னு அவங்க கதறி இருப்பாங்க.
இதை பார்த்த லாபான் மூத்தவ இருக்க விட்டு இளையவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏமாத்தியே யாக்கோபுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார் லேயாளை. அதுக்கு காரணம் அதுதான். சரி, கல்யாணம் முடிஞ்சது அவனுக்கு அவளுக்கு பிரச்சனை தீர்ந்ததா பாருங்க. கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே யாக்கோபு வந்து லாபான்கிட்ட வந்து சண்டை போடுதாரு. எனக்கு ஏன் இப்படி பண்ணினீங்க, ஏன் எனக்கு லேயாளை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நான் கேட்டது ராகேல தானே அப்படின்னு சொல்லி அவர் சண்டை போடுவதை பார்க்கலாம். லே ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுது, லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தாள், ராகேலோ மலடியாயிருந்தாள். யாக்கோபு விரும்பினபடி ராகேலையும் லாபான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் அந்த ரெண்டு பேர்லையும் யாக்கோபு ராகேலை தான் நேசித்தார். அதனால் கர்த்தர் பார்த்தார், என் பிள்ளைய எல்லாருமே தரக்குறைவா பேசணும் நடத்தணும், அவள் அற்பமாக எண்ணப்படுதா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், ராகேலை ஆசீர்வதித்தாளாம் ஆசீர்வதித்தாராம். யாக்கோபுக்கு தெரியாது லேயாளுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி இருக்குதுன்னு சொல்லி யாக்கோபுக்கு தெரியாது. ஆனால் அவர் லேயாளை உருவாக்குன தேவனுக்கு தெரியும். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு இப்படியா சொல்லுது, லேயாள் கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார் என்று ரூபன் என்று பெயரிட்டாள். அவளுக்கு பிறந்த குழந்தைக்கு பெயர் பாருங்க, ரூபன் என்று பெயரிட்டாள். நான் அற்பமா எண்ணப்பட்டதை கேட்டருளினார் என்று அடுத்த குழந்தைக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். அடுத்த குழந்தைக்கு லேவி என்று பெயரிட்டார். இந்த லேவி தான் எல்லா ஆசாரியர்களுக்கும் தகப்பனாயிருந்தார். அடுத்தது ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்துல வாசிக்கும் போது, மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். அல்லேலூயா. பாருங்க, இந்த அற்பமா எண்ணப்பட்ட இந்த லேயாளுடைய வயிற்றுல தான் யூதா பிறந்தார். யூதா சந்ததியில தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். பாருங்க, எவ்வளவு ஆண்டவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே, அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே, தொடங்கினவர் முடித்திடுவா, சொன்னதை நிறைவேற்றுவா. தொடங்கினவர் முடித்திடுவா, சொன்னதை நிறைவேற்றுவா. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே.
அல்லேலூயா. அன்பான தேவஜனமே, கர்த்தருடைய கண்கள் உலாவி கொண்டிருக்குதாம் பூமி எங்கும். உங்களுடைய துவக்கம் ஒருவேளை அற்பமா இருந்தாலும் ஆனால் அதனுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்குன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையும் கூட அப்படிதான் பிரியமானவர்களே. ஒரு காலத்தில் என்னுடைய வாழ்க்கை மிகவும் அற்பமான வாழ்க்கையா இருந்து, குப்பையான வாழ்க்கையா இருந்து, ஒருவரும் விரும்பப்படாத ஒரு வாழ்க்கையா இருந்து, எனக்கு என்னை பிடிக்காம இருந்தது. அதனால தான் எப்படியாவது மறிக்கணும் மறிக்கணும் மறிக்கணும்னு சொல்லி நான் எப்படியாவது மரணத்தை விரும்பி கொண்டிருந்த போதுதான் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில பிரவேசிச்சார். என்னைக்கு நான் வாழ்க்கையை முடிக்கணும்னு சொல்லி நான் விஷத்தை சாப்பிட்டேனோ அன்னைக்கு இரவு தான் என்னுடைய வாழ்க்கை ஆண்டவர் பொறுப்படுத்தாரு. அதிலிருந்து தான் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பமாச்சுது. அல்லேலூயா. பாருங்க, நான் என்னுடைய ஊனத்து நிமித்தமா என்னுடைய சொந்த பந்தங்கள் என்ன வெறுத்துன்னு. என்னுடைய சொந்த பந்தங்கள் என்ன சொல்லும் தெரியுமா? என் அம்மாவை பார்த்து, இவனுக்காக நீங்கள் எதுக்கு நீ இதெல்லாம் பணம் காசு செலவு பண்ணுதிய, இவனை நீங்கள் அப்படி போட்டுட்டு வீட்டில் எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தாங்க, அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுங்க, இவன் இனி உங்களுக்கு வேலை செஞ்சால் தரப்போகிறான் அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் தான் பண்ணினாங்க தவிர என்னுடைய என்னுடைய ம என் என்னுடைய முகத்துக்கு முன்பாக வந்து பேசவோ எனக்கு ஒரு சமாதானமாக வார்த்தை கூறவோ யாருக்குமே விருப்பம் இல்லை. ஆனால் ஆண்டவர் என்னுடைய அற்பமான ஆரம்பத்தை என்னைக்கு அவர் நினைத்தருளினாரோ பாருங்க, அன்னைக்கு என்னுடைய சாபமான வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறுச்சு. அன்னைக்கு நான் யாருக்கும் விரும்பப்படாதவனா இருந்தேன். ஆனால் இன்னைக்கு எல்லாருக்கும் விருப்பம் உள்ள ஒரு மகனாக இருக்கிறேன். காரணம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறது நிமித்தமா, அவருக்கு ஊழியம் செய்கிறது நிமித்தமா. அண்ணன் இந்த கை யாருக்குமே பிடிக்காது, இது சபிக்கப்பட்ட கை. இன்னைக்கு பாருங்க, இந்த கையை வச்சு நான் மற்றவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க எனக்கு கிருபை தந்திருக்கிறார். எத்தனையோ இன்ஜினியர்களை, எத்தனையோ டாக்டர்களுடைய தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி ஆசீர்வதிச்சு அனுப்புவேன். எத்தனையோ அந்த படித்த பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போகும்போது வந்து தங்களுடைய அந்த வெளிநாட்டு பயணத்துக்காக அவங்களுடைய ஃப்ளைட்டு டிக்கெட்டு, அவங்களுடைய பாஸ்போர்ட்டு, விசா காப்பியெல்லாம் கொண்டு வச்சு இந்த கைகளை வச்சு ஆசீர்வதிச்சு அனுப்புதேன். காரணம், என்னுடைய அற்பமான ஆரம்பத்தை என்னுடைய தேவன் என்னை கேட்டருளினார், நினைத்தருளினார். அது நிமித்தம் நான் இப்போ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. நான் பேருக்கோ பெருமைக்கோ சொல்லலை, நம்முடைய ஆண்டவரால் எதையும் செய்ய முடியும் பிரியமானவர்களே. அதுக்கு நல்ல உதாரணம் நான் தான். புழுதியில் கிடந்த, குப்பையில் கிடந்த என்ன அவர் தூக்கி எடுத்தார். அல்லேலூயா. என்னையே தூக்கி எடுத்த ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்க மாட்டாரா? என்ன ஆசீர்வதித்த ஆண்டவர் மற்றவர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? என்ன மற்றவங்களுக்கு ஆசீர்வாதம் வைத்திருக்கிற ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வாதமாக வைப்பார். அல்லேலூயா. கவலைப்படாதீங்க. சாதிசனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், சோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர், சாதிசனம் மறந்துட்டாலும் மறந்திடாதவர், சோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் வேளையிலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவாரில்ல, கடன்பட்ட போது அதை தீர்ப்பவர் இல்ல. இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, நம்ம கஷ்டங்களை தீர்க்க அவ முன் வரவில்லை. உலகத்தில் தெய்வங்கள் உண்டுன்னு சொல்வதெல்லாம் சும்மாங்க, இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தெய்வமுங்க. ஜனங்களின் பாவம் நீக்கி ரட்சிக்க வந்த தெய்வமுங்க. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். அடுத்ததாக கானா ஒரு கல்யாண வீட்டில் ஆண்டவர் பச்சை தண்ணீரை திராட்சரசமாக்குனார். பாருங்க, அந்த திராட்சரசம் குறைவுபட்ட போது தன்னுடைய சீசர்ல பார்த்து ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், நீங்க வெளியே வைக்கப்பட்டிருக்கிற அந்த கற்சாடியில நீங்க தண்ணீரை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி. யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வை வைத்திருந்தது. எதற்காக வச்சிருந்தா, வெளியிருந்து வாரவங்க கை கால்களை கழுவுவதற்கு அந்த தண்ணீர் தொட்டியில தண்ணீர் வச்சிருந்தா. ஆனா அந்த வெளியே வைக்கப்பட்டிருந்த, அந்த புறக்கணிக்கப்பட்டிருந்த, அந்த அற்பமா எண்ணப்பட்டிருந்த அந்த கற்சாடியை இயேசுனுடைய கண்கள் கண்டது. பாருங்க, அந்த கற்சாடியில தான் ஆண்டவர் தண்ணீரை நிரப்ப வச்சு திராட்சரசமா மாற்றினார். அந்த பந்தி விசாரிப்புக்காரன் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, முந்தின ரசத்தை காட்டிலும் இந்த ரசம் நல்லா இருக்குது, இதை இதுவரை எங்கே வச்சிருந்தீங்க அப்படின்னு கேட்பாரு. அற்பமாக எண்ணப்பட்ட அந்த கற்சாடி, அந்த அற்பமாக எண்ணப்பட்ட அந்த கற்சாடியை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்னா இந்த அற்பமாக எண்ணப்பட்ட உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாரா? நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ள தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவாராம். பாருங்க, நம்முடைய இந்த அற்பமான இந்த சரீரம், இந்த மாம்ச சரீரத்தை ஆண்டவர் மகிமையான சரீரத்தை மாற்ற போறாராம். அது எப்போது? நம்முடைய உயிர்த்தெழுதல்ல இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். அழகாக ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுலேருந்து இதை வாசிப்போம் பாருங்க. மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும், அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. அல்லேலூயா. பாருங்க, நம்முடைய உயிர்த்தெழுதல்ல ஆண்டவர் சொல்லுதாரு, கனவீனமான இந்த சரீரத்தை நம்ம மண்ணுக்குள்ள விதைக்கப்படும் போது ஆண்டவருடைய மகிமையினால அது மகிமையுள்ள சரீரமா எழுந்திருக்குமா? பலவீனம் உள்ள இந்த சரீரம் விதைக்கப்படுதான், ஆனா பலமுள்ளதா அது எழுந்திருக்குமா? ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்குமா? அல்லேலூயா. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த துவக்கத்தை அற்பமா இருந்தாலும் அதை நீங்க வே அதை அசட்டை பண்ணாதீங்க, அதை நினைச்சு நீங்க முறுமுறுக்காதீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வர கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? நல்ல செய்தியை ஆண்டவர் கேட்க செய்தார். ஆண்டவரே, இந்த அருமையான இந்த செய்திக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும் என்று கேட்டீரே ஆண்டவரே. ஒருவேளை இன்று இந்த சகோதரியுடைய வாழ்க்கை அற்பமா இருக்கலாம், இந்த சகோதரனுடைய வாழ்க்கை அற்பமா இருக்கலாம், இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை ஆண்டவரே அற்பமா இருக்கலாம். ஆனா இந்த அற்பமான ஆசீர் ஆரம்பத்தை உங்களால் ஆசீர்வாதமாய் மாற்ற முடியும். இந்த அற்பமான துவக்கத்தை ஆண்டவரே ஆசீர்வதிக்க உங்களால் முடியும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அதை வேதத்தில் நாங்கள் வாசித்தோமே ஆண்டவரே, அதை குறித்து நாங்கள் தியானித்தோமே ஆண்டவரே. அன்னாளுடைய அற்பத்தை ஆசீர்வாதமாய் மாற்றின தேவன் ஆண்டவரே தகப்பனே அப்பா, லேயாளுடைய அற்ப அற்பமான ஆரம்பத்தை ஆசீர்வாதமாய் மாற்றினது போல ஆண்டவரே வெளியில ஆண்டவரே ஒதுக்கப்பட்ட கற்சாடியை வைத்து ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே இன்று நீர் ஆசீர்வதிக்க வல்லமையா இருக்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறீரப்பா. இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுடைய பலவீனத்துல கர்த்தருடைய பலன் விளங்கி வரும்படிக்காய் ஜெபிக்கிறோம். உபத்திரவத்துல கர்த்தருடைய பலன் விளங்கி வரட்டும் ஆண்டவரே. அவருடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா கட்டுகளையும் உடைத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற பலவீனங்கள், போராட்டங்களை, உபத்திரவங்களை கர்த்தர் கடிந்து அப்புறப்படுத்தும்படிக்காய் ஜெபிக்கிறேன். ஆமேன். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று கேட்டீரே ஆண்டவரே. இன்று மரணத்துக்கு நேரான வியாதிகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொட்டு சுகமாக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன். உம்முடைய தழும்புள்ள கரம் ஒவ்வொரு மேல வைக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறேன். அது எவ்வளவு ஆண்டவரே அப்பா பெரிய பலவீனமா இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய போராட்டமா இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய உபத்திரவமா இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய மாந்திரீகத்தின் கட்டுகளா இருந்தாலும், இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால அந்த கட்டுகள் ஒவ்வொன்றும் உடைந்து போவதாக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கட்டுகளை உடைக்கிற கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு வருவதாக, நுகங்களை முறிக்கிற கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டு வருவதாக, சாபங்களை உடைக்கிற கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு வருவதாக, கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நடக்கிற ஒவ்வொருடைய கண்ணீரின் அனுபவங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. நான் பிறந்ததே ஒரு சாபக்கேடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையை எடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். வீடு கற்றல் ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை எப்படி நீங்க மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றினீங்களோ அதுபோல இன்று ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு மேல கடந்து வரட்டும், ஒவ்வொரு வீட்டின் மேல கடந்து வரட்டும். உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற தொழில் மேல கர்த்தருடைய கிருபை வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும் அப்பா. நீங்க அப்படி செய்கிறீர் என்பதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் எங்க இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவில ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நல்ல அந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்காக நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த Joy goodnews TV சேனலுக்காக, இந்த அதனுடைய தேவைகளுக்காக நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.